Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயில் அப்படின்னாவே எல்லாமே வந்துட்டு அங்கே பிரசாதத்தை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். வெண்பொங்கல், சில இடத்துல லட்டு, சில இடத்துல பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை வந்துட்டு விதவிதமாக பிரிச்சிருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் உள்ள எட்டு கோயில்களில் அசைவம் தான் வந்துட்டு பிரசாதமாக தராங்க. அதாவது nonveg மட்டும்தான் வந்துட்டு பிரசாதமாக தர வினோதமான கோயில்கள் இருக்குது. இந்த கோயிலை பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்தியாவில் கோயில்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் குறைந்தது ஒரு கோயில் இருக்கிறது. அதே போல் கோயில்களின் நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அமைந்துள்ள இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து புராண கதைகளோ இல்லை வந்து ஒரு சில மாற்றங்களாலோ அது வந்து மாறுபடும். மைல்களுக்கு இடையே நிறைந்த க கலாச்சாரமும் வேறுபடும். அதாவது ஒரு வீடு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வரமுறைகள் எல்லாமே வந்து மாறி இருக்கும். கோவில்கள் என்றால் அப்படின்னா பிரசாதம் இல்லாமல் எப்படி? ஆனால் கோயில் பிரசாதம் என்று யோசிக்கும் போதே பொங்கல், புளியோதரை, சுண்டல், பஞ்சாமிர்தம், வடை அப்படின்னு தான் நம்ம வந்து மனதுக்கு ஞாபகம் வரும். ஆனால் இவை எல்லாம் இவை இல்லாமல் அசைவத்துக்கு மட்டும் பிரசாதமாக கொடுக்கும் கோயில்களும் வந்து உண்டு. அவற்றை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் மதுரையில் உள்ள வடக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அமைந்துள்ள முனியாண்டி சுவாமி கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். இந்த கோயில் வந்து சிவபெருமானோட அவதாரமாக அறியப்படும் முனீஸ்வரரின் மற்றொரு பெயரான முனியடி பெருமானை போற்றும் வகையில் தான் வ வழக்கத்திற்கு மாறாக மூணு நாள் ஆண்டு விழா நடத்தப்படுகிறது. அதாவது வருடத்துக்கு மூணு நாள் திருவிழா நடத்துகிறாங்க. அப்போது இந்த கோயிலில் சிக்கன் மற்றும் மட்டன் பிரியாணி பிரசாதமாகவே இந்த கோயிலில் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரிசா மாநிலம் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயில் வளாகத்தில் உள்ள விமலா கோயில் சக்தி பீடங்களில் ஒன்றாக வந்து க இருந்துட்டு வருது. இங்கே வந்துட்டு துர்கா பூஜை திருவிழாவின் போது புனிதமான மார்க்கண்ட கோயில் தொட்டியில் இருந்து மீன் சமைக்கப்பட்டு விமலா தேவிக்கு வந்து வழங்க வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் விடியும் இந்த நாட்களில் விடியும் முன் பலியிடப்படும் ஆட்டை சமைச்சு பிமலா பரிசா என்ற பெயரில் பிரசாதமாக வந்துட்டு இங்கே வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் அமைந்துள்ள தர்குல்ஹா தேவி கோயிலும் ஆண்டுதோறும் கிச்சாரி மேளா நடத்தப்படும். நாடு முழுவதும் உள்ள மக்கள் வந்து சைத்ரா நவராத்திரியில் இந்த கோயிலுக்கு வந்து தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு ஆட்டை அம்மனுக்கு காணிக்கையாக கொடுப்பாங்க. இந்த இறைச்சி பின்னர் சமையல்காரர்களால் வந்து மண் பாத்திரங்களால் சமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கலியுகத்தில் பிறந்த விஷ்ணு மற்றும் சிவனின் அவதாரமாக அறியப்படும் முத்தப்பனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பராஷினி க கடவு கோயில் கேரளாவில் அமைந்திருக்கு. முத்தப்பன் இறைவனுக்கு கல்லுடன் சுடப்பட்ட மீன்களை ச சமர்ப்பித்து படைக்கிறாங்க. அதுவே பின்னர் கோயிலுக்கு வரும் பக்தருக்கு பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க.
நாட்டில் உள்ள ஐம்பத்தொரு சக்தி பீடங்களில் ஒன்றான வங்காளத்தில் இருக்கும் கைல்காட் இரநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இங்கே வந்துட்டு காளி தேவியை மகிழ்விப்பதற்காக இங்கே பெரும்பாலான பக்தர்கள் வந்து ஆடுகளை வந்து பலி கொடுக்குறாங்க. அதுவே அந்த ஆட்டை தான் பின்னாடி வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. அசாமின் நிலாச்சல் மலைப்பகுதியில் அமைந்துள்ள காமாக்யா கோயில் வந்து இந்தியாவோட பிரபலமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். அம்மனுக்கு இரண்டு வகையான இறைச்சியை படைக்கிறாங்க. அவை வெங்காயம் மற்றும் பூண்டு பயன்படுத்தாமலும் செய்கிறாங்க. சில சமயங்களில் மீன்களை சட்னி வடிவில் செஞ்சும் கூட மதியம் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை அம்மனுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தான் பக்தருக்கு பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. வங்காளத்தில் இருக்கும் துர்கா பத் பத்ரக பத்ரக துர்கா பக்தர்களிடையே அறியப்படும் தராபிக் கோயில் என்ற பெயரில் பிர்பும் நகர் மற்றும் மற்றும் ஒரு கோயிலாக இருக்குது. மக்கள் பலியிடும் இறைச்சி தெய்வத்திற்கு மதுவுடன் படைக்கிறாங்க. இது பிரசாதமாகவும் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்குப்படியாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்க தட்சிணேஸ்வரர் காளி கோயில் துர்காதேவியின் பக்தர்களிடையே மிகவும் பிரபலமான மற்றும் சக்திபீடமாகும். இந்த கோயிலில் காளி தேவி வழிபட வரும் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும் போகத்தில் அம்மனுக்கு மீன் பிரசாதமாக வழங்கப்படும். ஆனால் இந்த கோயிலில் வந்து பலியில் எந்த ஒரு பலியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்க ம இங்கே வர வணங்குற பக்தர்களுக்கு மீனை தான் வந்து சமைச்சு அந்த மீன் குழம்பையும் அந்த மீனையும் தான் வந்து பரி பிரசாதமாக வழங்குறாங்க. இந்தியாவில் இப்படி வந்து அரிய ஆச்சரியப்படுற கோயில்கள்லாம் இருக்குது. இதில் நான் இப்போ சொன்ன கோயிலெல்லாம் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரசாதம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் இது இனிமேல் இப்போ அந்த ஊருக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த பிரசாதங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.